ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்று. கொஷின் பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க. கழித்தல் நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் கழித்தல் ஏழு, கழித்தல் ஏழு பெருக்கல் நாற்பது கழித்தல் நாற்பத்தி ரெண்டு ஆகியவை சமமானவையா? அவ்வாறு இருப்பின் அப்பண்பின் பெயரை கூறுகன்னு கேட்டுக்கிறாங்க. ரெண்டுமே சமமானு நம்ம பார்க்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இது ரெண்டு பேருக்குலாம் பாருங்கள். கழித்தல் நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் கழித்தல் ஏழு is equal கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும் பெருக்குனீங்கன்னா. அப்போ நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஏழுனா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, இது கூட்டல் வந்துடும். அதுக்கப்புறம் பாருங்கள், கழித்தல் ஏழு பெருக்கல் கழித்தல் நாற்பத்தி ரெண்டு அதே தான் இரநூத்தி தொண்ணூற்றி நாலே தான் வரும். அப்போ ரெண்டுமே சமம் தானே. அப்போது தேர்ஃபோர் கழித்தல் நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் கழித்தல் ஏழு is equal to கழித்தல் ஏழு பெருக்கல் கழித்தல் நாற்பத்தி ரெண்டு சமம். இந்த குறி போட்டாலே சமம்னு தான் அர்த்தம். அப்போது இது எந்த பண்புன்னு கேட்டுக்கிறாங்களா? அப்போது இது பெருக்கலின் கீழ் பரிமாற்று பரிமாற்று பண்பை நிறைவு செய்கிறது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தொன்று முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?